vijayakanth அப்படின்ற பேரை கேட்டாலே பலருக்கும் நினைவுக்கு வருவது கொடைவள்ளல் போன்ற அவருடைய குணம்தான். பசிச்ச வயிறுக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்றத தன்னுடைய வாழ்நாள் கொள்கையாவே வச்சிருந்தாரு. நடிப்பு, தயாரிப்பு, அரசியல் அப்படின்னு களமிறங்கி மிகப்பெரிய ஆளுமையா உயர்ந்த vijayakanth இந்த நாள்ல vijayakanth பத்தி பலருக்கும் தெரியாத சில தகவல்களை இங்க பார்க்கலாம் வாங்க. vijayakanth அப்படின்னு எல்லாராலையும் அறியப்படும் இவருடைய உண்மையான பெயர் விஜயராஜ் அழகுராஜா நடராஜன். சினிமாவில இவருக்கு vijayakanth அப்படின்னு பெயர் வர காரணம் என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதுல இனிக்கும் இலை படத்துக்கு அப்புறம் vijayakanth தனக்குன்னு ஒரு தனி அடையாளம் வேணும் அப்படின்னு நினைச்சாரு. அந்த சமயத்துலதான் தயாரிப்பாளர் ஏ ஜின்னா இவருக்கு vijayakanth அப்படின்ற பெயரை அறிவுறுத்தி இருக்காரு. அந்த பெயர் மரியாதையாவும் வலிமையாவும் இருந்ததுனால விஜயராஜ் விஜயகாந்தா மாற முடிவு செஞ்சாரு. அதே போல vijayakanthில் இருந்து இவர் கேப்டனா மாறிய கதையும் ரொம்ப சுவாரஸ்யமானது. vijayakanthின் நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் படம் வெளியான பிறகு ரசிகர்கள் அவரை கேப்டன் அப்படின்னு அழைக்க தொடங்கினாங்க. இந்த பெயருக்கு அப்புறமா உண்மையான ஒரு வீரரை போல சமூக போராட்டங்கள்ல vijayakanth எப்போதுமே தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டாரு. தன்னுடைய சொந்த பணத்துல பல இடங்கள்ல ரத்த தானம், பள்ளிகளுக்கு உதவி, மருத்துவ முகாம்கள் நடத்தி மக்கள் நலன் காக்கும் ரியல் ஹீரோவா மாறினாரு. ஒரு சாதாரண மனுஷனா இருந்த vijayakanth கேப்டனா மாற்றி மக்களின் மனதில் குடியேற்றி அழகு பார்த்தது என்னவோ சினிமாதான். எனவே சினிமா உலகை சேர்ந்த சக நடிகர்களுக்கு உதவுறது தன்னுடைய கடமை அப்படின்னு கடைசி வரைக்கும் நினைச்சவர் vijayakanth. திரைத்துறையில தன்னோட பயணித்தவர்களுக்கும் பழகியவர்களுக்கும் மன நிறைவோடு பல உதவி செஞ்சவர் vijayakanth. பல நடிகர்கள் அவருடைய உதவியால இன்னைக்கு நல்ல நிலையில இருக்காங்க. குறிப்பா ஒரு காலத்துல பணமின்றி தவிச்ச விலாசரசு அப்படின்ற ஒரு துணை நடிகரை தன்னுடைய வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து பராமரிச்சவர் தான் vijayakanth. அதே போல vijayakanthின் அரசியல் வாழ்க்கை பற்றி தெரிஞ்ச பலருக்கும் பிளான் பி என்பதை கடைசி வரைக்கும் வச்சுக்காதவர் vijayakanth அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இரண்டாயிரத்து அஞ்சுல திமுக, அதிமுக ஆகிய ரெண்டு கட்சிகளும் சமூக நீதியில் உண்மையான மாற்றத்தை கொண்டு வரல அப்படின்னு நினைச்ச vijayakanth தேமுதிக அப்படின்ற ஒரு கட்சிய கடனுடன்பட்டு மக்களுக்கு உதவணும் அப்படின்ற ஒரு நல்லெண்ணத்தோட தொடங்கினாரு.
நமது கட்சியின் பெயர் தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
அப்போ ஒரு நாள் அவர் சொன்னாரு, நான் அரசியலுக்கு வந்ததுக்கு பிளான் பி அப்படின்றது கிடையாது. தோல்வினா அது தோல்வியாவே இருந்துட்டு போட்டும், நான் நேர்மையாதான் இருப்பேன் அப்படின்னு சொன்னாரு. விஜயகாந்தோடைய மனைவி பிரேமலதா இவருடைய வாழ்க்கையில மட்டும் பங்கெடுத்துக்கல, கட்சி துணை, மக்கள் நம்பிக்கை அப்படின்னு எல்லா விஷயத்திலையும் ஆதரவா இருந்தாங்க. தற்போது வரை தேமுதிக கட்சியை கணவருக்காக கட்டி ஆண்டுகிட்டு இருக்காங்க. விஜயகாந்தின் கடைசி வருடங்களில் அவர் மனநலமும் உடல் நலமும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் தன்னுடைய அரசியல் மற்றும் சமூக பார்வைகளை அவர் விடல. கடைசி வர கட்சியை நம்பியதும் மக்களை நேசிச்சதும் உண்மை. vijayakanth ஒரு நடிகர் மட்டுமல்ல, அவர் ஒரு உண்மையான மக்கள் நாயகனா வாழ்ந்தாரு. இப்ப வர ஒவ்வொரு ரசிகர்களின் நெஞ்சங்களிலும் தொண்டர்களின் மனதிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.